அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இது ரொம்ப முக்கியமான பதிவு. அடிக்கடி ஜாதகம் பார்க்குறவங்க இந்த பதிவை பாருங்க அப்படின்னு. இதில் நம்ம ஒன்றும் ஜாதகம் சொல்ல போகிறதில்ல, ஆனால் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ள போகின்றோம். கொஞ்சம் நீளமான பதிவாக தான் இருக்கும். வேணும் அப்படிங்கிறவங்க பாருங்கள், இல்லைன்னா தவிர்த்துருங்க, தவறு கிடையாது. இது சரின்னு பட்டால் இதை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையோட அனுபவத்தையும் பகிர்ந்துக்குங்க. பொதுவாக அடிக்கடி ஜாதகம் பார்க்கலாமா? நீங்கள் நல்ல ஜோதிடர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டாலும் வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களோட பதிலாக இருக்கும். அது ஏன்னா மனக்குழப்பத்தை அடிக்கடி ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே இதை தவிர்த்துக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு காலகட்டங்களில் நாட்டோட மன்னர்களுக்கு மட்டும்தான் ஜாதகம் எழுதி பார்க்கப்பட்டதா நமக்கு சொல்லுவாங்க, அல்லது ஊர் முக்கியஸ்தர் இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. எந்த காலகட்டத்தில் ஜாதகத்தை எடுத்து பார்த்துருக்காங்கன்னா திருமணத்தின் போது ஜாதகத்தை எடுத்து பார்த்திருக்கிறார்கள். அது நமக்கே தெரியும். இன்னும் அந்த காலத்திலலாம் ஜாதகமே பார்க்காம மனமொத்த அந்த திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அவங்களும் நல்லா தான் இருக்காங்க. அப்போ ஜாதகம் பொய்யா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அதை பொய் என்றெல்லாம் குறிப்பிட முடியாது. அது போகிற போக்கில் அது பொய்ன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அதில் ஆழ்ந்த கருத்துக்கள் இல்லாமல் இல்லை. வானவியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஞானியர்கள் முன்னரே அனைத்தையும் கணித்தார்கள். எப்படி கணித்தார்கள் அப்படின்னா, கிரகங்களின் இருப்பு, அதன் நிலையை பொறுத்து அது மனிதர்களின் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை கணித்தார்கள். அது சரியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது பல பேரோட கூற்று. இல்லை இல்லை அதில் எந்த உண்மையும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சிலரோட கூற்று. நம்ம போகிற போக்கத்தில் ஜாதகத்தை பொய்யினும் சொல்லிட்டு போக முடியாது. ஆனால் சில பேர் சொல்லும் போது அது சரியாக இருக்கிறது இல்லையே, நிறைய பேர்த்திட்ட ஜாதகம் பார்த்தோம் ஆனால் எங்களுக்கு சரியாக சொல்லலையே அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பிறந்த நேரத்தை சரியாக கணக்கிட்டு இருக்கணும். அதுலேயும் அந்த லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஜாதகம் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். அடியேன் ஒன்றும் ஜாதகத்தில் ரொம்ப பெரிய மேதாவியெல்லாம் இல்லை, இருந்தாலும் அடியேன் அறிந்தவரை குறிப்பிடுவது அந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டு சில பல விஷயங்களை கணிப்பார்கள். அப்போ அது சரியாக நம்ம கணிச்சிருக்கணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எதன் அடிப்படையில் அவங்க கணித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் அதில் ஒரு விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஜாதகர்கள் அனைவருமே தேர்ச்சி பெற்றவர்களா அப்படின்னு கேட்டோம்னா அது நம்ம பார்த்து அவர்கள் பலன் சொல்வதை வைத்து நம்ம கணித்து கொள்ளலாம். நம்ம எல்லாத்தையும் குறை சொல்ல, தேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம யார்கிட்ட போய் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம், இப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு என்ஜினியர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா எப்படிப்பட்ட என்ஜினியர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னா அனுபவசாலியாக தான் பார்த்து கொடுப்போம். அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை வீடு கட்டியிருக்காரு, எவ்வளோ நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் கொடுப்போம். ஆரம்பத்தில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, நான் மொதல் வீடு உங்கள் வீடு தான் கட்ட போகிறேன் அப்படின்னா ரெண்டு மனசாக தான் கொடுப்போம். அது நல்லா வந்தாலும் வந்தது தான், வராட்டி போனாலும் இல்லை தான். அது போல தான் ஜாதகம் பார்ப்பதில் அனுபவசாலிகளாக எல்லா சூக்ஷமங்களையும் உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் ரொம்ப தெளிவாக கணக்கு போட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நமக்கு பல விஷயங்கள் புரிய வரும்.
இதை அடிக்கடி பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. இது அவர்களுமே அறிவுறுத்துவது தான். அவங்க பணத்துக்காக கூட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பாருங்கள், 15 நாளைக்கு ஒரு தடவை பாருங்கன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது அவர்கள் செய்கின்ற அந்த தர்மத்திற்கு எதிரானது. அவர்கள் செய்வதே பெரிய தர்மம், அதற்கு எதிரானது. அதனால் அவங்க அதை சொல்லவே மாட்டாங்க. அவங்களுமே 6 மாதத்துக்கு ஒரு தடவை பாருங்க, இல்லை ரொம்ப முக்கியமான நிகழ்வுனா எடுத்துகிட்டு வாங்க, சும்மா சும்மா எடுத்துகிட்டு வராதிங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஜோதிடர்கிட்ட ஒரு தடவை, இன்னொரு ஜோதிடர்கிட்ட ஒரு தடவைன்னு அப்படியே பார்த்து பார்த்து வாழ்க்கையை வீணாயிடும். ஏன் அடியேன் இதை குறிப்பிடுறேங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறோம். என்னன்னா, நம்ம எப்படி ஆயிட்டோம், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேலண்டரில் ராசி பலன் அப்படிங்கிறது இருக்காது. பத்திரிகைகளில் வார ராசி பலன் அப்படின்னு வராது, மாத ராசி பலன் எதுவுமே வராது அடியேன் அறிந்தவரை. அது என்ன ஆச்சு அப்படின்னா, அது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஆச்சு. அந்த பத்திரிகைகளுக்கும் சரி, தொலைக்காட்சிகளுக்கும் சரி. ஏன்னா இது வந்து ஒருவர் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கும் போது அதை எப்படி காசாக்கலாம் அப்படிங்கிற பார்வையில் எல்லாருமே போக ஆரம்பித்தாங்க. அப்போ ஜோதிடர்களை அணுகுகிறார்கள். அவர்களுக்கு என்னென்னா அது காசு இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக காலையில் அல்லது அந்த பத்திரிகையில் பேட்டி கொடுக்கறதுக்காக பயன்படுத்தினாங்க. இது என்னாச்சு, ஒரு காலகட்டத்தில் மக்களை அடிமையாக்கிடுச்சு. மக்களை எப்படி அடிமையாக்குச்சு அப்படின்னா, நம்மளை பற்றி ஏதாச்சும் நல்லதாக சொல்லிட மாட்டாங்களா? எப்படி நம்மளை பற்றி நம்மளுக்கே நல்லா தெரியும், நம்ம எப்படி குணம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு தெரியும், நம்ம எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனாலும் நம்மளை பற்றி ஏதாச்சும் 1 2 நல்லதாக சொல்லிட மாட்டாங்களா, நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த எண்ணத்துலேயே அதை போய் பார்ப்பாங்க. அதில் ஒன்றுமே அப்படியே இல்லைன்னா கூட அது மேலே வெறுப்பே வராது. மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வாரம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுது. நம்ம போதைப் பொருள் மட்டும் அடிக்ஷன் இல்லை, இந்த ஜாதகமே அடிக்ஷன் ஆயிடுது இப்போ. அதை தான் ஜோதிடர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இது எல்லாமே பொது பலன் தான். அவங்க தெளிவாக சொல்லும் போது கேட்டுக்கணும், இது எல்லாமே பொது பலன் தான். அதை மீறி இது நடக்கிறதும் நடக்காததும் அவங்க அவங்க ஜாதக கட்டத்தோட இருப்பை பொறுத்து அப்படிங்கிறது தெளிவாக சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம மண்டைகள் வந்து ஏறவே ஏறாது. காரணம், அவர் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்கிற பட்சத்தில் நமக்கு நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம். இன்னொன்று, நம்ம மன ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்று, அந்த ஜாதக கட்டத்தை சரியாக வச்சுக்கிட்டு கணிச்சாங்க அப்படின்னா அதைத்தான் தெளிவாக அவங்களால சொல்ல முடியும். அதைத்தான் அவர்களும் அடிக்கடி சொல்கிறாங்க. ஏன் அடிக்கடி பார்க்க வேண்டாம், வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன் அடிக்கடி பார்க்க வேண்டாம்? இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை sani peyarchi, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை guru peyarchi, 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ragu peyarchi அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நீண்ட கால பெயர்ச்சி அப்படின்னு சொல்ல. மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதம், ஒரு 3 மாதம் இந்த கால அளவில் எல்லாமே போயிடும், அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த 3க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, மீதி இருக்க கிரகங்களுக்கு அதுக்கும் கொடுக்கணும். ஆனால் அது அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாறினால அதோட பெரிய தாக்கம் தெரியாது அப்படிங்கிறனால இந்த 3 பெயர்ச்சிக்கும் கொடுக்குறாங்க. சரி, அப்படியே நம்ம பலன் பார்த்தா கூட என்ன ஆகும்? ஒருவேளை நமக்கு இருக்கக்கூடாத இடத்துல அந்த பாவ கிரகங்களோ அந்த சுப கிரகங்கள் வந்து தவறான வீட்டில் நம்ம அந்த ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடாது, அந்த இடத்துல போய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா, நம்ம கடுமையான உழைப்பு உழைக்கிறவங்க நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்னா நடக்கிறது அது பாட்டுக்கு நடக்கும். தெய்வ சக்தி உடனிருந்து காத்து வரும் எப்பவுமே. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை கேட்டுக்குங்க. ஒரு ஜோதிடர் சொல்கிறார் என்னன்னா, இன்னும் உங்களுக்கு 1.5 வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்க போகுது, வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டே போகிறாங்கன்னா இப்போ ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற பயம் உள்ளே வந்துடும். உண்மையாகவே நம்ம கட்டத்துப்படி நடக்கணுங்கிற விதி இருக்காது, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம கட்டத்துப்படி நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதை தாண்டி அந்த ஜோதிடர் விதைத்த விதை, அவர் பொதுவாக தான் விதைச்சார், அவர் மேலே எந்த தப்பு இல்லை. அவர் என்ன விதைக்கிறாரு? இன்சூரன்ஸ் போட்டுக்குங்க, போகிற வர்றப்ப ஹெல்மெட்டு போட்டுக்குங்க, சீட் பெல்ட் போட்டுங்க, இதெல்லாம் பொதுவான விதி. இது அந்த கட்ட காலத்தில் செய்யணும்னு அவசியம் இல்லை, நல்லா இருக்க காலத்திலேயே அதை செய்யணும். இதெல்லாம் விதி. அப்போ அவர் சொல்கிறாருன்னா உடனே ஒரு பயம் வந்துடும். அப்போ முழுசாவே என்ன மனசுக்கு என்ன, நம்மளுக்கு ஏதோ கெடுதல் நடக்க போகுதுன்னு நம்ம அவசியமாக செய்ய வேண்டிய விஷயத்தை கூட தள்ளி போட ஆரம்பிச்சிருவோம். ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செஞ்சுக்கலாம். அவர் எங்கேயும் போகாத வராதீங்க அப்படிங்கிறாரு, பார்த்து போங்க, என்னத்தை சொல்ல வராருன்னு தெரியல, போகிற பக்கம் வர்ற பக்கம் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு மனசில் விழுந்துருச்சுன்னா ஒரு வேலையும் அங்கே நடக்காது. இந்த வாழ்க்கை கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? எல்லாத்துக்கும் இந்த மனுஷ பிறப்பு கிடைச்சிருதா? கிடைக்கிறது இல்லை. அதை மீறி கிடைச்சாலும் அதை முழுசாக வாழ்கிறோமா அப்படின்னா வாழ்றதில்ல. காரணம், இந்த காலகட்டத்தில் இந்த jothidam வந்து நம்ம மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வருஷம் நீங்கள் பொண்ணும் பொருளாக வாங்கி குவிக்க போறீங்க அப்படின்னு பொது பலன் சொல்கிறாங்க. எத்தனை பேர் வீட்டில் பொண்ணும் பொருளையும் வாங்கி குவிச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. அவங்கவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதுக்கு ஏற்ற வருமானம் வருகிறது. அதில் எந்த பொண்ணு பொருளை வாங்கி குவிக்கிறது கிடையாது. அவர் அவர் செய்கின்ற வேலைக்கு ஏற்றாற் போல இறைவன் கூலியை கொடுக்கின்றார். அது ஒரு சிலருக்கு வயிற்றை நிறைப்பதற்கே போதுமானதாக இருக்கிறது, சில பேத்துக்கு ஆடம்பரத்திற்கு அது உதவுகிறது. அதனால பொதுவாக சொல்றது எல்லாத்துக்குமே பொருந்தாது அப்படிங்கிறது அவர்களும் சொல்வது அடியேனும் சொல்வது. அதனால எக்காரணத்தை கொண்டும் அதை முதலில் மனதில் ஏற்றிக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். பார்ப்பதை விட்டுருங்க. காலையில எந்திரிச்சு கேலண்டரை கிழிக்கும் போதே வந்துட்டு மீனராசிக்கு என்ன, ரிஷபராசிக்கு என்ன அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டீங்கனாலே அன்றைய தினம் வந்து இயல்பாக போக ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன வேலையை செய்கிறோமோ செய்வோம், அதுக்கு மீறி நடக்கிறது நம்மளால இப்போ நம்ம பார்த்துட்டு மட்டும் அதை தடுத்து நிறுத்திட முடியுமானா கிடையவே கிடையாது. அது நடக்கிறது நடந்து தான் ஆகும். உதாரணத்துக்கு சந்திராசிரமம்னு போட்டிருப்பாங்க. நீண்ட தூர பயணம் ஏற்படலாம், உடல் களைப்பு ஏற்படலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம், பொருள் விரயம் ஏற்படலாம், இந்த மாதிரி மனம் சம்பந்தப்பட்டு ஒரு குழப்பம் ஏற்படலாம். இதெல்லாம் அதுக்கு சொல்லுவாங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. நம்ம சந்திராசிரமம் வாயை மூடிக்கிட்டு இருந்தால் கூட வர்ற சண்டை வராமல் போயிருமா? கண்டிப்பாக வந்துடும். அப்போ அதை பார்த்து ஏன் குழம்பிக்கணும்? நம்ம செய்கிற வேலையை செய்வோம், நிதானிச்சு செய்வோம். ஏன்னா ஒரு கெட்ட நேரம் வருதுன்னா அவங்க கொடுக்குற அறிவுறுத்தல்லாம் பாருங்களேன். ஜோதிடர்கள் சொல்றது அவங்க தப்பாவெல்லாம் எதையும் சொல்ல மாட்டாங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, குடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருங்க, தேவையில்லாமல் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, சண்டை சச்சரவுக்கு நீங்களா போகாதீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு விஷயத்தில் கவனமாக இருங்க, குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க, பார்த்து வாங்க, ஹெல்மெட்டு போட்டு போங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது கெட்ட காலத்துக்கு மட்டுமல்ல, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது எல்லா காலத்திலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதி. இதை கடைபிடிச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராது. அந்த நேரத்தில் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறாங்க? அப்போ நல்ல நேரத்தில் நடக்காமல் இருந்துருமானா அப்பயும் நடக்கும். அப்போ எல்லாம் இந்த விதிகளை நம்ம சரியாக பின்பற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுத்தமாக நடக்காது. இந்த கெட்ட நேரத்தில் பயன்படுத்தும் போது அது மாதிரி ஏதாச்சும் நடந்தால் கூட அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். அது உடனே நடக்குமா? கெட்ட நேரத்தில் அவங்க சொன்னதுமே நம்மளால் பயன்படுத்த முடியும்னா கிடையாது. சீட் பெல்ட் போடாமையே பழக்கப்பட்ட ஒருத்தன் ஜோதிடர் சொன்னாலும் போட மாட்டான். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டாத ஒருத்தன் ஜாதகர் சொன்னாலும் போட மாட்டாங்க. ஒரு 4 நாளைக்கு போட்டாலும் போட மாட்டாங்க. அங்கே தான் பிரச்சனை வர்றது. அதனால தான் அவங்க சொல்கிறது, அவங்க சொல்கிற பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான விதிகள். அதை எப்போவுமே நம்ம கடைபிடிக்கணும். அதை ஜாதகர்கள் சொல்லி தான் கடைபிடிக்கணும். அதை கெட்ட நேரத்தில் தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க சொல்கிறாங்களே தேவையில்லாமல் ஜாமீன் போடாதீங்க, அது நீங்கள் நல்ல நேரத்தில் போட்டாலும் கெட்ட நேரத்தில் பாதிக்கும். அப்போ அதை வந்து ஆரம்பத்துலேருந்தே பழக்கப்படுத்திக்கிட்டு வந்துடணுமே தவிர புதுசாக ஒரு விஷயத்தை உங்களால் பழக்கப்படுத்த முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா jothidam உண்மையா பொய்யான்னு ஒரு பக்கம் ஒரு கூற்று போயிட்டு இருக்கும். நிறைய மேதாவிகள் வந்து அதை பற்றி அலசி ஆராயிரும் அப்படின்ட்டு போவாங்க. ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியலனா, இப்போ ஜோதிடத்தை பற்றி நம்மளுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது, அது பொய்ன்னு சொல்லிட்டா நான் முட்டாள் அப்படிங்கிறது தான் பொருள் அந்த இடத்துல. அந்த ஜோதிடத்தை கற்க வேண்டும். உண்மையாகவே ஜோதிடத்தை கற்க வேண்டும். அவ்வாறு கற்று அதன் கூறுகள் என்னென்ன, ஏன்னா முன்னோர்கள் எல்லாத்தையும் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அவங்க வகுத்து வச்சவங்க யாரும் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு ரொம்ப சாதாரணப்பட்டவங்களா இருந்ததில்லை. வானவியல் சாஸ்திரத்தை இன்று இருக்க மாதிரி டெலஸ்கோப் இல்லை, விஞ்ஞான கருவிகள் எதுவும் இல்லை, தன் ஞானத்தால் உணர்ந்து அதை வந்து வகுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்திருப்பார்கள். அவர்கள் எழுதிய கூற்றையெல்லாம் ஒரே வார்த்தையில் இதெல்லாம் பொய், இதெல்லாம் மூட நம்பிக்கை, சூடோ சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போக முடியாது. அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பொதுவெளிக்கு கொண்டாடணும் இல்லையா? நான் படித்தேங்க, ஜோதிடத்தை படித்தேன், இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நிறைய பேர்த்து வாழ்க்கையில் அது நடக்கல, நான் கண்கூடாக பார்த்தேன் அப்படிங்கிறத சொல்லி தான் நீங்கள் நிரூபணம் செய்யணும். யாரும் இதில் வந்துட்டு ரிசர்ச் பேப்பர் போடலை, பேப்பர் பண்ணலை, அதனால் நான் இதை நம்ப மாட்டேன் அப்படின்னா அப்போ நீங்கள் நம்பவே தேவையில்லை. ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் நம்ம பேசக்கூடாது. aanmeegam அப்படிங்கிறதும் சரி, இந்த jothidam அப்படிங்கிறதும் சரி, ஒரு சிறந்த கலை, சிறந்த கலை. அதில் தேர்ந்தவர்களிடம் நீங்கள் சென்று உங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கையின் சில கணக்குகள் சூட்சமமாகத்தான் இருக்கும், அது அனைவருக்கும் தெரிய வராது. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடர்களுக்கே சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அது அவர்களுக்கும் பொருந்தும். அவர்களுக்கு தெரிஞ்ச சில சூட்சமங்களை அறிந்திருப்பார்கள், அதை வைத்து கூறுவார்கள். அவர்கள் அறியாத விஷயமும் இருக்கும், அது அவர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லுவார்கள். ஏட்டில் எழுதாததாக இருக்கும். ஆனால் அந்த combination and permutation and combination சொல்லுவோம். எந்தெந்த கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ஸ் அவங்க சரியாக உணர்ந்துட்டாங்க, அதை 10 பேர்த்து வாழ்க்கையில பொருத்தி பார்க்குறாங்க அப்படிங்கும் போது அது அவங்களுக்கு புது அனுபவத்தை கொண்டாக்கும். அந்த மாதிரி நிறைய ஜோதிடர்கள் இன்றைய காலகட்டத்திலும் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பார்த்தோமாங்கிறது தான் கேள்வி. இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காரு, அப்ரண்டிஸா இருக்காரு, அவர்கிட்ட நான் போய் பார்த்தேன், அவர் சொன்னது எதுவும் மேட்ச் ஆகல, அப்ப ஜோதிடமே போய் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இல்லை. அப்ப தெளிவான ஆள்கிட்ட பார்க்குறப்ப பார்க்கணும், இல்லைன்னா சும்மா சும்மா பார்க்கக்கூடாது. பார்த்தா வாழ்க்கை என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வாழ்க்கை போக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, நல்லது நடக்கும்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குரு வந்து 9ல உட்காந்துட்டார், கோடி கோடியாக கொட்ட போறார் அப்படின்னு சொல்லிட்டா வீட்டு கதவை நீக்கி வச்சுக்கிட்டு ஜன்னல்லாம் நீக்கி வச்சுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி கொட்டும்? கொட்டாது. மழை வந்தால் மேலே மழை தண்ணி தான் கொட்டும். அப்ப நல்ல நேரம் வருது கெட்ட நேரம் வருதுங்கிறது பொருள் அல்ல. இயல்பாக வாழ்க்கையில எப்போது போல இருக்கிறோம் அப்படின்னா, கடுமையான உழைப்பு நடந்து கொண்டிருக்கிறதுனா அந்த இடத்துல சுபகிரகம் வரும் போது உங்களுக்கு தடைப்பட்ட எல்லா விஷயத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற அமைப்பு இருந்தால் அந்த நேரத்தில் எல்லாம் கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு பல வருஷமா கைக்கு பணமே வந்திருக்காது, தான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசா இருந்திருக்கும், ரொம்ப போராடி இருப்பாங்க. இந்த சுபகிரகங்கள் அந்த இடத்துக்கு வருதுன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், அதற்கான வழிகளை அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எனர்ஜி எப்படி கிரகங்கள் அப்படின்னா கூட ஒருத்தர் வர்றதில்ல, அந்த எனர்ஜி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு அதை கிடைக்க வைக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட எண்ண அலைகள் முதற்கொண்டு அவ்வளவு தெளிவானதா இருக்கும். இந்த பாவ கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கும் போது எதையும் யோசிக்க முடியாது, எதையும் பேச முடியாது, பேசுறதெல்லாம் தப்பு தப்பாக போகும். நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்போம், திடீர்னு பார்த்தா நம்ம செயல்பாட்டில் ஒரு குறை வந்திருக்கும். இதெல்லாம் அந்த பாவ கிரகங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் போது. இது எல்லாம் ஜோதிடத்தில் இருப்பவர்களுக்கு நல்லா தெரியும். வெளியிருந்து பார்த்தா அதை வந்து கிண்டல் பேசலாம், கேலி பேசலாமே தவிர அதை பற்றி உணராதவர்கள் பேசும்போது அதை எடுத்துக்கணுங்கிற அவசியம் நமக்கும் இல்லை. அப்போ இந்த ஜோதிடத்தை நம்பலாமா வேண்டாமா? நம்பலாம். எப்போது பார்க்கலாம்? திருமணத்தின் போது பார்ப்பார்கள். ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த வேலையை ஆரம்பித்தால் எனக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
அதே போல் ஏதாச்சும் வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஐடியா வருது, வீடு வாங்கணும்னு ஐடியா வருதுன்னா அந்த கொடுப்பனை நமக்கு இருக்கா, இந்த நேரத்தில் கொடுத்தோம்னா பிரச்சனை இல்லாமல் வாங்க முடியுமா? ஏன்னா சில இடத்துல நிலம் வாங்கிடுவாங்க, வில்லங்கம் இருக்கும், அதெல்லாம் கிரகங்களோட ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறதுக்காக வேணால் பார்க்கலாமே தவிர சும்மா மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு போய் நாங்கள் பார்க்குறோம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தவறு. சில பேர் வந்து அடுத்த கேள்வியும் சொல்லுவாங்க, என்னன்னா இந்த திருமணத்தின் போது நிறைய ஜாதகம் பார்த்து தான் திருமணம் பண்ணுறாங்க, ஆனால் அந்த திருமணங்கள் வந்து தோல்வியில் முடிந்து விடுகிறதே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வரும். அது ஜோதிடர்களுக்கே நல்ல தெரிந்த பதில். எல்லாருமே பொருத்தம் அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க. பொருத்தங்கிறத அப்படியே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ராசி இந்த லக்கணத்துக்கு இதெல்லாம் வந்துட்டு இப்படி இப்படின்ட்டு குறிச்சிட்டு 10க்கு 15க்கு இத்தனை பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களவே அதை கேளுங்க, ஜோதிடர்களே இது சரியான முறையான்னு கேட்டுப்பாங்க. இது அவசரத்திற்காக வகுக்கப்பட்ட முறை, அப்படியே உடனே பார்த்து சொல்கிறது அப்படிங்கிற முறை. ஆனால் முறையாக ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் வைத்து பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? ராசி நட்சத்திரத்தெல்லாம் கிடையாது, தசாபுக்தியும் சேர்த்து தான் பார்க்கணும். ஒருத்தனோட மனிதனோட வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த தசாபுத்தி ரெண்டையும் சம்மந்தப்படுத்தியது. எந்த தசையில் எந்த, இன்னும் சொல்லப்போனால் எந்த புத்தி நடக்குது, இதையெல்லாம் கணிக்கணும். இப்போ ஆணுக்கும் பாவ கிரகத்தோட, அதாவது ஒரு எதிர்மறை விளைவை கொடுக்கக்கூடிய தசாபுக்தி வரும்போது பெண்ணுக்கும் அந்த நேரத்தில் அதே மாதிரி ஒரு நிகழ்வு வருகிறது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து வாழ்க்கையில் இணைய சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு சில கிரகங்களை வைத்து சொல்லுவாங்க, அது தெளிவாக ஜோதிடர்கள் தான் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே சுப கிரகங்களோட ஆட்சி நடக்குதுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒருத்தருக்கு சுப கிரகம் இன்னொருத்தருக்கு வந்துட்டு நீச்ச கிரகமாக இருக்கிறது அல்லது வந்துட்டு வரக்கூடாத திசை நடக்குது அப்படின்னா சில நேரத்தில் விட்டு கொடுத்து போவாங்க இந்த சுபகிரகம் நடக்கிறவங்க. அது அவங்களோட இயல்பை பொறுத்து. அப்போ கொஞ்சம் சண்டை கிண்டையாக இருக்கும், இருந்தாலும் அந்த குடும்பம் ஓடும், பிரியாமல் ஓடும். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே வரக்கூடாத திசை வருகிறது அப்படிங்கும் போது தான் அது பிரச்சனையில் போய் முடிஞ்சிருங்கிறது ஜோதிடர்களுக்கும் நல்லா தெரியும். அப்போ நீங்கள் போய் பொறுமையாக இருந்து ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னா அவங்க தசா புக்தி எல்லாத்தையும் பார்த்து சொல்லுவாங்க. அந்த பொறுமை இல்லாததுனால என்ன பண்ணிடுறாங்கன்னா பொருத்தத்தை மட்டும் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கும் போது அந்த பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் இது இயற்கையிலேயே இன்னாருக்கு இன்னாருன்னு வகுத்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த லவ் மேரேஜ் பண்ணுறவங்க கூட எல்லாரும் டைவர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க இயற்கையாகவே அந்த மாதிரி இயல்புடன் அவங்க மனம் ஒத்து திருமணம் செய்து கொள்கிறார்கள்னா அவங்களோட கிரகங்களின் ஈர்ப்பு காரணமாக இருக்கும். இப்போ ரெண்டுலேயுமே இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணவங்களையும் டைவர்ஸ் இருக்கும், நல்லா வாழ்ந்தவங்களும் இருப்பாங்க. ஜாதகம் பார்த்து பண்ணவங்களையும் லவ் அந்த சந்தோஷமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, டைவர்ஸும் இருப்பாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக பார்த்து விட்டால், இந்த ஜாதகத்திற்கு இன்னார் பொருந்துமாங்கிறத தெளிவாக பார்த்து விட்டால் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது ஒரு 90% உண்மையாகத்தான் இருக்கும். அது ஜோதிடர்களை கேட்டாலும் தெளிவாக சொல்லுவாங்க. அப்போ பார்க்கும்போது தெளிவாக பாருங்க, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் வச்சு முழுசாக தசாபுக்தி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எங்கெங்க பொருத்தம் பார்த்தாலே அமைய மாட்டேங்குது, இதில் தசாபுக்தி எல்லாம் பார்த்து மாப்பிள்ளை அமையிறது பொண்ணு அமையிறதெல்லாம் உத்தமமா, அதாவது நடக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய கேள்விக்குறி தான், இல்லைங்களே. அதனால தான் மனமொத்த திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாம், இன்னொன்று இறைவன் மீது பாரத்தை போட்டு விடலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இறைவன் பார்த்து செய்கின்ற திருமணம் அப்படிங்கிறது அது ரொம்ப அற்புதமானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அதனால தான் சொல்கிறது, அடிக்கடி ஜாதகத்தை தூக்கி கொண்டு போய் எங்கே உட்காந்துடாதீங்க, ஜோதிடர்கள் கிட்ட உட்காராதீங்க. ஏதாச்சும் மனக்குழப்பம் இருக்குது, பார்த்தே ஆகணும், ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வரும்போது மட்டும் அவர்களை அணுகினால் அவர்கள் அதுவும் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாக அந்த துறையிலே வல்லுநர்களாக விளங்குபவர்களிடம் சென்றால் உங்களுக்கான பதில் சரியாக கிடைக்கும். இல்லைன்னா அவர்கள் குழம்புவதோடு சேர்த்து நம்மளையும் குழப்பிவிட்டு அனுப்பிவிடுவார்கள். இது எனது வாழ்க்கையில், அடியேன் வாழ்க்கையில் நிதர்சனமான அப்படின்னு நான் கண்ட உண்மை. ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் முதிர்த்து விட்டார்கள். பயத்திலே பல காலம் வந்துட்டு ஓடியது. அதுவும் சொல்ல முடியாத பொதுவெளி. அப்படிப்பட்ட ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் முதிர்த்து விட்டதன் காரணமாக அடியேன் வந்துட்டு ஒரு 1 அல்லது 2 மாதங்கள் வந்துட்டு அதே குழப்பத்திலே தான் இருந்தேன். அதன் பிறகுதான் உணர்ந்தேன், எல்லாத்தையும் தாண்டி இறைவன், இன்னொன்று அவருக்கு சரியாக பார்க்க தெரிஞ்சதா தெரியலையாங்கிறது நமக்கு தெரியாதல்லவா அப்படின்ட்டு இன்னொரு ஜோதிடரிடம் சென்று இந்த விஷயத்தை கூறும்போது, அப்படியெல்லாம் உன் ஜாதகத்தில் அம்சமே இல்லை, யார் அப்படி உனக்கு சொன்னது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவர் புட்டு புட்டு வைக்கிறாரு, இதுதான் ஜோதிடத்தில் இப்படித்தான் அப்படின்னு. அப்பதான் தெரிஞ்சது, நம்ம பார்க்குற ஆள் சரியாக இருக்கணும், நம்ம பார்க்குற ஆள் தப்பாக இருந்தால் ஜோதிடத்தை நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறது, சரியான நபரிடம் பாருங்கள், தேவையில்லாமல் அடிக்கடி போய் பார்க்காதீங்க, மனசை குழப்பக்காதீங்க. சரின்னு பட்டா அது குறித்த கமெண்ட்டை கீழே பதிவில் பண்ணுங்க. தவறுன்னு பட்டாலும் என்ன தவறுங்கிறத கீழே குறிப்பிடுங்க. கண்டிப்பாக அதை பற்றி விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.